ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? BHIMA ஜுவல்லரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷோரூம் மேனேஜரும் அசிஸ்டன்ட் மேனேஜரும் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் கேட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் மேனேஜர், ஆஃபீஸர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர், ஆஃபீஸர் எக்ஸிக்யூட்டிவ்மே கேட்டிருக்காங்க. ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவும் கேட்டிருக்காங்க. பில்லிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கேஷியருமே கேட்டிருக்காங்க. Greeter, telecaller, CRE female candidate கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் பாய்மே கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடியோவை கிளியராக பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. சேலரி பெஸ்ட் இன் த இண்டஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ 25, 26 2 நாள் நடக்குது. எங்கே அப்படின்னா ஸ்வர்ணபுரி, ஓமலூர் மெயின் ரோடு, சேலமில் தான் இன்டர்வியூ. காலையில் 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. hr.bhimasalem@gmail.com அப்படின்னு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய contact number 0427 4260100, 9489900525. Okay friends, எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.